பாபா இன்னைக்கு பூந்தோட்டக்காரர், பூந்தோட்டத்தின் அதிபதி. பாபா பூந்தோட்டத்தின் அதிபதி, நம்மளையும் அதிமேன்மையானவராக்குறாரு. அதிமேன்மையான யுகத்துல வந்து அதிமேன்மையான யுகத்தின் அதிபதிகளாக்குறார் பாபா. சங்கம யுகத்துல தான் ஆக்சுவலி நம்ம அனுபவம் செய்யறது. பரந்தாமத்தையும் சங்கம யுகத்துல தான் அனுபவம் செய்யறோம் இல்லையா? சத்தியுகத்தையும் பார்த்தீங்கன்னா அங்க வந்து நமக்கு கான்ட்ராஸ்ட் இல்லையே, துன்பம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இங்க நமக்கு தெரியுது. அதனால இன்னும் இங்கதான் சந்தோஷம். Because contrast தெரியுது நமக்கு. அங்க கான்ட்ராஸ்ட் இல்ல, ஒரே மாதிரி தான் இருப்போம். ஸோ பாபா சொல்றது இங்க அதிமேன்மையானதுன்னு சொன்னா இங்கத்தான் எல்லாமே அனுபவம் செய்யக்கூடியது. ஸோ பாபா இன்னைக்கு அன்புன்னு சொல்றாரு, அன்பின் புத்தின்னு சொல்றாரு. அன்போட நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது பல மில்லியன் அப்படின்னு பாபா சொல்றது. மீனிங் அங்க அன்புல கொடுக்குறோம்னு சொன்னா அதுல எந்த ஒரு சுயநலமும் கிடையாது இல்லையா? ஒரு அன்பு ரியலி அந்த அன்பு இருக்குன்னு சொன்னா அதுல இருந்து எந்த ஒரு நமக்கு ஏதாவது வேணும், திரும்பி வேணும், இல்ல சுயநலமும் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் உண்மையான அன்போட நம்ம ஏதாவது கொடுக்குறோம்னு சொன்னா அதுதான் சேமிக்கப்படும் பாபா. பேருக்கோ புகழுக்கோ இல்ல ஏதோ அதுல இருந்து நமக்கு கிடைக்க போகுதோ இல்ல ஏதோ ஒரு சுயநலத்தோடையோ இல்ல சம்திங் அதுல கலப்படம் இருக்குன்னு சொன்னா அதுல இருந்து சேமிக்கப்படாதுன்னு பாபா இன்னைக்கு சொன்னார். சோ அன்பு பாபா இன்னைக்கு அழகா சொன்னாரு, எப்படி முயற்சிக்கேற்ப உங்களுடைய அன்பான புத்தி இருக்கும்னு சொன்னார். சோ அன்பான புத்தினா என்ன அர்த்தம் இல்லையா? அதுல வந்து எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. அன்பான புத்தின்னு சொன்னா அதுல முழுமையான சத்தியம் இருக்கும். இந்த இன்னைக்கு பாபா நிறைய கலப்படம் பத்தி சொன்னாரு இல்லையா? அந்த கலப்படம் இல்லாம இருக்கு. இப்போ ஃபுல் அன்பு இருக்கு. இல்லைன்னா ஏதாச்சும் ஒண்ணு அங்க இன்னும் இப்படி இல்லைன்னா அப்படி சந்தேகம் இல்லைன்னாலும் முழுமை அடையலையே நம்ம. இப்போ முழு அன்பு இருக்காது. அந்த முழு அன்பு தான் பாபா அன்பான புத்தி.
இல்லைன்னா உள்ளுக்குள்ளார இன்னும் ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துட்டு இருக்கும். நம்ம முழுமையாக தூய்மையாகலைன்னு சொன்னா நமக்குள்ளேயே மனம், புத்தி, சம்ஸ்காரம் நமக்குள்ளேயே ஏதோ ஒரு சின்ன ஒரு முரண்பாடுகள் இருக்கும் பொழுது அது அன்பான புத்தின்னு சொல்ல முடியும். ஏன் ஸோ முழுமையாக இருக்கும் பொழுது தான் ஃபுல் அன்பான புத்தி. இல்லை நமக்குள்ள இன்னும் குறைகள் இருக்குன்னு சொன்னா, நமக்குள்ள, மற்றவங்களுக்குள்ள இருக்கட்டும், நமக்குள்ளேயே இன்னும் குறைகள் இருக்குன்னு சொன்னா நம்ம மேல ஃபுல் அன்பு இருக்குமா நமக்கு?
ஆனா கட்டாயம் குறைகள் இருக்கும் அவங்களுக்கு. இல்லாம இருக்காது.
இல்ல, பாபா நம்மள ஃபுல் மலராக்குறாரு இல்லையா?
ஆனா
நமக்குள்ள ஏதாச்சும் கொஞ்சம் இருக்குன்னு சொன்னாலும் நம்ம மேல நமக்கு ஃபுல் அன்பு இருக்குமா? ஃபுல் அன்பு அப்படின்னு சொன்னால் டோட்டலி அதுல தூய்மை இருக்கும் பொழுது ஃபுல்லாக அன்பு இருக்கும். அன்பான புத்தி நம்ம மேல இருக்கும் பொழுது பாபா மேலேயும் ஃபுல் அன்பு. ஏன் அந்த அன்பின் அடிப்படையில தான் பதவிக்கு பாபா அதனால தூய்மையின் அடிப்படையில தான் அன்பும் இருக்கும்.
பாபாவை நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தால் அவர் எங்களை கூட செயல் செய்ய விட மாட்டார். உண்மையா?
கரெக்ட். அதனால தான் பாபா சொல்றது, எங்க பாப் இருக்காரோ அங்க பாப் இருக்கார், பாவம் இருக்கார். அதனால தான் பாபா சொல்றது, இது ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, மன்மனா பவ. எல்லாத்துக்கும் அதுதான் முக்கியமான அடிப்படை. பாபாவோட நினைவு இருக்கும் பொழுது, ஆத்ம உணர்வு இருக்கும் பொழுது நம்ம சரியான விஷயங்கள் தான் செய்வோம்.
எவ்வளவு செய்தாலும் நாங்கள் திருப்பி மன்னிப்பு கேட்கணும், திருப்பி செய்துட்டோம் பாபா.
That's okay. அதுதான் ப்ரோக்ரஸ் பாபா சொல்றது.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருந்த கூறிதல். பாபாவை நினைச்சு கொண்டிருக்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அதுவே ஒரு முயற்சி தான். அதுவே ஒரு முயற்சி. ஆத்ம உணர்வுல இருந்து அப்பாவை நினைக்கிறதும் ஒரு முயற்சி தான், தொடர்ந்து நினைக்கிறதும். பாபா நேத்து முரளியில சொன்னதும் அதை பத்தி சிந்திச்சு பார்த்தீங்களா? ரொம்ப டீப் முரளி நேத்து பாபா சொன்னது. ஸ்மிருதி ஸ்வரூப், சிந்தனை ஸ்வரூப், இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன? அது உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அனுபவம் இருக்கும். ஸ்மிருதி ஸ்வரூபத்துல இருக்கிறதுக்கும் எண்ணத்தின் ஸ்வரூபத்துல இருக்கும். டோட்டலி இது உள்ளுக்குள்ளார செய்யக்கூடிய விஷயம். நான் ஆத்மான்னு நினைக்கிறதுக்கும் டோட்டலி ஆத்ம உணர்வு இருக்கிறதுக்கும் அந்த அனுபவத்துல இருக்கிறதுக்கும் நான் அமைதியான ஆத்மான்னு சொல்றதுக்கும் அந்த அமைதியான அனுபவத்துல இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அது சிந்திச்சு பாருங்க, என்ன என்ன வித்தியாசம் அதைத்தான் இன்னைக்கு பாபா எரிமலைன்னு சொல்றாருல்ல. அந்த அனுபவத்துல இருக்கும் பொழுதுதான் எரிமலையாக அது மாறும். யோகா வெறும் சிந்தனையிலேயே இருந்துட்டோம்னு சொன்னா அது எரிமலை கிடையாது. எரிமலை அப்படின்னு சொன்னா அந்த அன்புல டோட்டலி மூழ்கி அப்புறம் நோ தாட்ஸ், அங்க சிந்தனைகள் அப்படின்றது இன்னும் நான் யோசிச்சுட்டு இருக்கலாம். நான் பாபா டோட்டலி அந்த அன்புல மூழ்கி இருந்து அப்போ அந்த எரிமலை ஆக அது மாறும். ஏன் அதில் தான் சக்தி. அதனால தான் பாபா நேத்து சொன்ன, யோகா செய்றீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன சக்தி அனுபவமாகணும் சொன்னார் இல்லையா பாபா? இந்த சக்தி மூலமாகத்தான் மாற்றம் ஏற்படும். அதனால அதை வந்து நீங்க உட்கார்ந்து யோகா செய்யும் பொழுது அதை ஆக்சுவலி சிந்திச்சு பாருங்க. வெறும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னா இல்ல அந்த அனுபவத்துல இருக்கேனா இல்லையா? நம்ம ஓகே பாபா கிட்ட யோகா செஞ்சு முடிச்சிட்டோம், half an hour, 1 hour, but எவ்வளோ நேரம் அந்த ஸ்மிருதி ஸ்வரூப் அந்த அனுபவத்துல நான் இருந்தேன். அதுதான் பாபா சொல்றது. இறுதியில வந்து இன்னைக்கு பாபா சொன்னாரு இல்லையா, பாபாவோட நினைவுல போகணும், சக்கரத்தை சுழற்றி போகணும்னு சொன்னா அந்த டைம்ல யோசிக்க முடியாது. நம்ம ஒரு நல்ல விஷயம் பாபா நேத்து சொன்னது ஒரு அறிகுறி பாருங்க. இன்னும் நான் வந்து சிந்தனை சொரூபத்துல இருக்கேன்னு சொன்னா அதுக்கு ஒரு அடையாளம் பாபா என்ன சொன்னாரு? சிந்தனை சொரூபத்துல இருக்கேன்னு சொன்னா என்ன அடையாளம் சொன்னாரு பாபா? அதுல வந்து இன்னைக்கு பாபா சொன்னது தான் அந்த கலப்படம். சோ அதுல சாதாரண எண்ணங்களும் வரும், வீணான எண்ணங்களும். இது புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ நம்ம இன்னும் அது சிந்தனையில தான் இருக்கோம்னு அர்த்தம். நடு நடுவுல ஏதோ வந்துட்டு இருக்குன்னு சொன்னால் வீணான எண்ணம், சாதாரணமான எண்ணம், அப்ப இன்னும் அந்த சிந்தனை சுரூபத்துல தான் இருக்கும். பட் டோட்டலி நம்ம அந்த ரியல் கோல்டு இன்னைக்கு பாபா சொன்னார்ல, இதெல்லாம் தான் கலப்படம், ஆத்மாக்குள்ள கலப்படம். பாபா நமக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு இது பத்தி. பட் என்ன வைர வியாபாரி தானே பாபா, அதுவும் பாபாக்கு தெரியும். பட் ஆத்மாக்குள்ள கலப்படம் சொன்னால் என்னது இதெல்லாம்? சோ ஸ்மிருதி ஸ்வரூப் ஆகும் பொழுது அந்த சம்ஸ்காரம், இந்த சுபாவம் சம்ஸ்காரம் பத்தி நேத்து சொன்னார்தான். ஸோ அது மீண்டும் மீண்டும் அப்படி ஆகும் பொழுது அந்த சம்ஸ்காரம் மாறி நமக்குள்ள வேற எண்ணங்கள் வராம இருக்கும். அது ஸ்மிருதி ஸ்வரூப். அதனாலதான் பாபா நேத்து சொன்னது, பழைய சுவாவம் சம்ஸ்காரங்கள் யூஸ் பண்ணாதீங்க அந்த எண்ணங்கள். ஸோ இது டீப். நேத்து பாபா சொன்ன முரளி திரும்பி படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, ரியலி சோதிச்சு பாருங்க, எவ்வளோ உள்ளுக்குள்ளார நான் ஸ்மிருதி ஸ்வரூபனாக இருக்கேன், அந்த அனுபவத்துல எவ்வளவு இருக்கேன். இப்போ அந்த சம்ஸ்காரங்கள் மாறுறப்பதான் ரியலி நம்ம வந்து அந்த ஸ்மிருதி ஸ்வரூபமாக இருக்கலாம். இல்ல கலப்படம் உள்ளுக்குள்ளார ஏதாவது ஒண்ணு இருந்துட்டே இருக்கும். ஏன் நீங்க யோசிச்சு பாருங்க, ஓகே பாபாவை நினைக்கிறோம், நான் ஆத்மான்னு ஆரம்பிக்கிறோம், சுழற்றதை ஆரம்பிக்கிறோம், நடு நடுவுல ஏதாவது வருதா, இன்னும் வீணான எண்ணம் வருதா, இல்ல எவ்வளவு நேரத்துக்கு என்னால தொடர்ந்தும் அந்த சுரூபத்துல இருக்க முடியுது? Because Baba சொன்ன ஸ்மிருதி ஸ்வரூபத்துல இருக்கீங்கன்னு சொன்னா அங்க துன்பம் அப்படின்றதே இருக்காது, துன்பத்தின் அனுபவம் இருக்காது, வீணானத்துடைய அனுபவம் இருக்காது. ஸ்மிருதி சோ சமர்த்தின்னு பாபா சொன்னார். ஸ்மிருதி ஸ்வரூபத்துல இருக்கும் பொழுது சக்திசாலி, சக்தியை அனுபவம். ஸோ இது ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லையா? பாபா சாக்கார் முரளிகளும் இன்னைக்கு பாபா நமக்கு சொன்னது ரியல் கோல்டு ஆகணும்னா. Because sometimes வந்து அதுல வித்தியாசம் கூட தெரியாம இருக்கும். மாய் தான் பாபா சார் மாய் பொய்ன்னு சொன்னார் இல்லையா? Because அந்த இது கூட ஒரு இல்யூஷன் தான். ஓ இது கூட நல்லா இருக்கு, பட் இல்ல உண்மை என்ன? இல்ல தாதிஜியோட ஃபுல் பாயிண்ட்ஸ் நம்ம படிச்சோம். அதுல தாதி என்ன சொன்னாங்க, எல்லாத்துக்கும் என்ன நடந்துட்டு இருந்தாலும் ஸ்திரமாக இருக்கும், ஏக்ரஸ் ஸ்திதி ஸ்திரமாக இருக்குமா என்னதான். அதனால தான் தாதி எனக்கு ரொம்ப பிடிச்ச தாதி சொன்னது, ஒவ்வொரு நொடியும் ஒரு டெஸ்ட் பேப்பர்னு சொன்னாங்க. எதுக்கு டெஸ்ட் பேப்பர்? நம்மளுடைய மனம் புத்தி ஸ்திரமாக இருக்குதா? புகழ் இகழ் ரெண்டுத்துலயும், மரியாதை அவமரியாதை ரெண்டுத்துலயும் மனம் புத்தி ஸ்திரமாக இருக்குதா? அப்போ ரியல் கோல்டு ஆயிட்டோம், டைமண்ட் ஆகும். இல்லைன்னா ஏதோ இன்னும் கலப்படம் இருக்கு. இப்போ அப்போ அன்பான புத்தி, இன்னும் நமக்குள்ள சம்ஸ்காரங்கள் வேற ஏதாவது இருக்குன்னு சொன்னா அன்பான புத்தி இருக்க முடியாது. எவ்வளவுதான் நம்ம நினைச்சாலும் பாபா மேல எனக்கு அன்பு இருக்கு அன்பு, பட் ஆத்மா நம்ம தூய்மை ஆகலைன்னு சொன்னா அதுல கலப்படம் இருக்குன்னு சொன்னால் முழுமையான அன்பு இருக்க முடியாது. சுயத்து மேல முழுமையான அன்பு இல்லைன்னு சொன்னால் பாபா மேலேயும் முழுமையான அன்பு இருக்க முடியாது. நமக்குள்ள இன்னும் குறைகள் இருக்குன்னு சொன்னா அன்பற்ற புத்தி தான் சொல்லும் இல்லையா? சோ பாபா இன்னைக்கு இதெல்லாம் நமக்கு விளங்கப்படுத்தி மலர்களாக்குறார் பாபா. ஓம் சாந்தி.
இன்றைக்கு அந்த அவ்யக்த இஷாரால சொன்ன மாதிரி சிஸ்டர், அந்த அன்பை வச்சு சொல்லியிருக்கு. அப்ப அந்த தொடர்புகள்ல வார அந்த அதை வந்து அந்த கர்ம கணக்கை முடிக்க சொல்லியிருக்கல்ல. அப்ப நான் கேட்கிறேன், எங்களுக்கு முந்தி வந்த உறவுகள் இடையே நடுவுல இல்லாம இருந்துட்டு இப்ப இந்த இந்த நேரத்துல எங்கிட்ட திரும்ப வந்தா அவங்க ஏதாவது கர்ம கணக்குல எங்களோட ஜாயின் பண்றாங்களா, இல்லாட்டி அது டிராமாவா சிஸ்டர்?
டிராமா கணக்குன்னு இருக்கலாம். பட் நம்ம வந்து சேவைக்கான உறவு முறை தான் நம்ம வைக்கணும்.
ஓகே.
பாபா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எந்த உறவு முறை நமக்கு இருந்தாலும் அது சேவைக்காகத்தான். பாபாவுடைய சேவை நம்ம சேர்ந்து செய்றோம். நம்ம கூட இங்க லௌகிக பரிவாரமும் நம்ம கூட வர்றது எதுக்கு? பாபாவுடைய சேவைக்காக. சோ லௌகிக பரிவாரத்திலையும் நம்ம அவங்களுக்கு சேவை செய்யறோம். சோ அது ஞாபகம் வச்சுக்கணும். வேற எந்த கணக்கும் இப்போ கிடையாது. நம்ம பாபா கூட நம்ம சேவை செய்யக்கூடிய அந்த ஒரு உறவு முறை தான். சோ என்ன திரும்பி வந்தாலும் அப்படித்தான் நம்ம வந்து அதை பார்க்கணும், அப்படித்தான் நம்ம பழகணும்.
ஓகே.
இறை சேவை.
ஓகே.